என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? ஈவினிங் டீ காஃபிலாம் முடிஞ்சுதா? மகேஷ் ஃபஸ்ட்டு மெசேஜ். என்ன பகலெல்லாம் ஆளையே காணோம். Hi sister, hi. First message. ஆமாம் ஆமாம். அழகு என்ன மகேஷ்க்கும் அழகுக்கும் போட்டியா? பரவாயில்ல, அக்காக்கெல்லாம் போட்டி போடுறேங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும்போது. கரெக்டாக வரும்ல. ஆமாம் ஆமாம். ஐயோ அழகு அழகுக்கும் மகேஷ்க்கும் போட்டி. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி எல்லாம் முடிஞ்சதா? அச்சோ அழகு நூறு. ஹாய் ஹாய். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி எல்லாம் குடிச்சிங்களா? அக்கா நான் தான் ஃபஸ்ட்டு. நூறு ஆல்ரெடி மகேஷ் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து அழகு. நீ என்ன ஃபஸ்ட்டுன்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க வந்து. மத்தியானம் லைவ்ல இருந்து அப்படியே ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு திடீர்னு. அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். கமெண்ட் ஏதாவது வந்துச்சா என்னன்னு பார்க்கல. நான் தானே ஃபஸ்ட்டு. ஆமாம் ஆமாம் வந்து நான் தானே. ஆமாம் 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 மகேஷ் நீ தான் ஃபஸ்ட்டு. எதுக்கு இவ்வளோ சந்தோஷம்? ஆமாம் ஆமாம் மகேஷ் தான் ஃபஸ்ட்டு. எக்கோ இன்னைக்கு நான் தான். ஆமாம் ஆமாம் நீ தான் ஃபஸ்ட்டு. என்ன கேட்ட மகேஷ் விட்டு தருவாரு ஃபர்ஸ்ட் பிளேஸை. அப்படியா? ஓ நூறு கேட்டா நீ மஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸை விட்டு கொடுத்துருவியா மகேஷ் நூறுக்காக? என்ன நூறு சொல்லிட்டு இருக்கு? இது என்ன புது புரளையா இருக்கு? என்னால முடியல அக்கா நான் தான். Hello madam, hello hello Mahendran. சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? ஈவினிங் டீ சாப்பிட்டேன். இன்னைக்கு சரியான தலைவலி, அதனால டீ குடித்தேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க மகேந்திரன்? சிவன் மகேஷ் நான் மகேஷ் நான் தானே ஃபஸ்ட்டு. நூறு என்ன மகேஷ் கிட்ட என்ன டீல் போடுற மாதிரி இருக்கு? அதெல்லாம் இல்லை, மகேஷ் தான் ஃபஸ்ட்டு. ஹாய், நான் தான் ஃபஸ்ட்டு. நாத்தனாரே வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வேலை எப்படி இருந்தது? ஓகேவா? நான் பால்கோ சாப்பிட்றேன். அப்படியா? பால்கோவாவா? சூப்பர் சூப்பர் மகேந்திரன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. Odisha வரும்போது எங்களுக்கும் வாங்கிட்டு வாங்க. எக்கோ நான் ஃபஸ்ட்டு வந்த மட்டும் யாராவது விட்டு கொடுத்துருங்கன்னா என்ன போங்க, இது நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் லைவ் க்ளோஸ் பண்ணுங்க. அதெல்லாம் முடியாது, நீ விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லு மகேஷ், சொங்காரி தூக்கிடுவேன். வணக்கம் வணக்கம் அண்ணா, தியாகராஜன் அண்ணா வணக்கம்ண்ணா. நூறுக்காகலாம் விட்டு கொடுக்க முடியாது மகேஷ். வேலை கொஞ்சம் பரவாயில்லையா? ஓகே ஓகே நாத்தனாரே, செட் ஆயிடுச்சா எல்லாம்?
Super super. சாப்பிட்டீங்களா? சிக்ஸ்த்து லைக் ரொம்ப நன்றிங்கண்ணா. மறுபடியும் புரோட்டாவை போடுங்க. ஆமாம் ஆமாம், அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. அப்படியா? நூறு நூறு சொன்னா விட்டு கொடுத்துருவியா மகேஷ்? என்ன நூறு சொல்லுது, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாருன்னு. மேடம் நீங்க சீதை மாதிரி இருக்கீங்க, பார்த்து இருந்துக்கோங்க, ராவணன் வந்து தூக்கிட்டு போயிடுவாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை மகேந்திரன். சீதையோட கம்பேர் பண்ணதுக்கு நன்றி. ஆனா ராவணனை வந்து தூக்கிட்டு போற அளவுக்கு பெரிய ஆளெல்லாம் நம்ம இல்லை. செட் ஆயிடுச்சு. ஓகே ஓகே நாத்தனாரே, சூப்பரு சூப்பரு. சாப்பிட்டீங்களா? குழந்தைங்க என்ன பண்றாங்க? மகேஷ் நோ சொல்லுவியா? மகேஷ் நோன்னு சொல்லு அந்த நூறுக்கு. அக்கா இனிமே நைட்டு லைவ் மட்டும்தான் அக்கா வருவேன் எக்கோ. அப்படியா மகேஷ்? சரி சரி. ஏதாவது வேலை வேலையில் போயிட்டு இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர், பரவாயில்ல பரவாயில்ல மகேஷ். ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க, செய்யும் தொழிலே தெய்வம். ஓகே பாய் பாய்ங்க அண்ணா. தியாகராஜன் அண்ணா பாய். ஒன் தனி ஒருவன் ஹாய்ங்க ஹாய். லைவ்ல இருக்க நண்பர்களாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி. சொல்லு பார்க்கலாம் மகேஷ், சொல்லு. நூறுக்கு விட்டு கொடுக்க முடியாதுன்னு டைரக்டா சொல்லு. அந்த நூறு உன்னை உன்னை ரிஜெக்ட் பண்ணுச்சுல்ல, சொல்லு சொல்லு பார்க்கலான்னு சொல்லுது. எவ்வளோ திமிரா பாத்தியா? சொல்லு சொல்லு. என்ன மகேஷ் கிட்ட இருந்து ரிப்ளை வரல? மகேஷ் கொஞ்சம் ஒர்க்குக்கா, என் கடன் சுமையை முடிக்கணும். நான் இறங்கி விட்டேன் அக்கா. உங்க ஆசீர்வாதம் முக்கியம். உங்க டால்மா வாயால் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பா மகேஷ், நீங்க நல்லா இருக்கணும். சீக்கிரமா எல்லா கடனையும் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா மகேஷ். மேடம் உங்க பல்லு அச்சோ ஏன் மகேந்திரன் நீங்க வேற. மணிகண்டன் ஹாய் அக்கா. எது விடாத அக்கா, ஏத்தி விடாதக்கா. அண்ணா பளிச்சு பளிச்சு தான் சொல்லிட்டேன்க்கா. ஆமா நூறு நோ சொல்லிட்டேன்க்கா. ஓகே ஹாய். நூறு நூறு பா புட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, ஒரு புன்னகை, ஒரு கந்தன் நிலா, மல்லி தோசை நல்லா இருக்கும். நீங்க மல்லிப்பூ வைக்கவில்லையா? இல்லை மகேந்திரன், Odisha ல தலையில பூ வைக்கக்கூடாது. பெரியவங்களுக்கு மரியா இது சாமிக்கு மட்டும்தான் பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி தலையில துணி போடுற மாதிரி கடவுளுக்கு வந்து பூ சாமிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயம் இருக்கு. வணக்கமுடா மாப்பிள்ள. ராதே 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 சரண்.
மகேந்திரன் பல்லு வலிக்கு பதினெட்டு. ஹாய் சங்கீதா. மஞ்சள் என்ன வெங்கடேஷ் நூறு வெரி குட். அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன். அக்கா பூ வைக்க நினைச்சாலும் முடியலையே. சரண் அதெல்லாம் இருக்கு, ஆனால் வைக்கக்கூடாது. சாமிக்கு தான் பூ அப்படின்னு Odisha வில் ஒரு கல்ச்சர், அதனால வைக்கிறது இல்லை. இப்போ ரீசெண்டாக ஊருக்கு போயிருந்தப்ப கல்யாணத்தில் கூட எல்லாம் கம்பல் பண்ணாங்க வைக்க சொல்லி, நான் வச்சுக்கல. ஹாய் சிஸ்டர், பொட்டு வைத்தா அது சாங்கு. ஆமாம் ஆமாம் ராஜேஷ் தெரியுது. கிருஷ்ணா யாருக்கா? புதுசாக வந்திருக்காங்க நூறு. சரணி அக்கா இனிமே நீங்கள் ஒரு டைம் மட்டும் லைவ் வாங்கக்கா. கண்டிப்பாக மகேஷ், மாமா வந்த அப்புறமா ஒரு டைம் தான் லைவ் வருவேன். மைனா பார்த்துருக்கேன். இது என்ன மஞ்சள் குயில் சரணுக்கு அடுத்தது. மகேஷ் இப்போ சரண் உனக்கு போட்டியாக வராங்க பாரு. லைக் டன். நன்றி நன்றிங்க கங்கை கணேசன் சரணு. அதெல்லாம் இருக்கு, வைக்கிறது இல்லை. நூறு போட்டுக்க மாமா ஹைஃபை. ம் சரி சரி. Hello hello Kuzhandaivel hi. Saranya Radhe Radhe. Neerajsri Radhe Radhe. தம்பியே ஒரு வேளை தான், நீங்கள் மட்டும் மூணு வேளை எப்படிக்கா? இல்லை மகேஷ், மாமா வந்த அப்புறமா கண்டிப்பாக ஒரு டைம் தான் லைவ் வருவேன். டைமை இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஏன்னா வேலை கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். கடை வேலையெல்லாம் பார்க்கணும், வீடு பார்க்கணும், கடை பார்க்கணும், பொருட்கள் எல்லாம் வாங்கணும், எக்கச்சக்கமாக வேலை இருக்குது. இந்த ஒன் வீக் தான் மூணு டைம் வருவேன். ஒரு சாங்கு பாடுங்களேன். எனக்கு பாட்டெல்லாம் வராது ராஜேஷ், நான் வேணா மந்திரம் சொல்லவா? சரணே. ம் ஹைஃபையா? ஓரமாக போய் ஹைஃபை போடுங்க. நூறு சரணு. சங்கரி மாமே நீங்களும் போட்டுக்கோங்க ஹைஃபை. ம் அக்கா பத்மா எப்படி இருக்க பத்மா? சாப்பிட்டியா? என்னம்மா சாப் என்ன சாப்பிட்டீங்க? ஆ டீ குடிச்சேங்க, எதுவும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க கணேசன். ஹாய் சங்கீத் சங்கீதா ஹாய்ங்க. மாமா வந்ததுக்கப்புறம் லைவே வராதிங்க எக்கோ. ஏன் மகேஷ் வரலன்னா ஏற்கனவே சேனல் ஓடலை, லைவ் வரலன்னா யாருமே என்ன ஞாபகம் வச்சுப்பாங்க, எல்லாரும் மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்கவுங்க பாட்டுக்கு. அதனால கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சும் வரணும். மதியம் வரவே இல்லை, நான் ரெண்டு மணிக்கு நான் மறந்துட்டேன். அப்படியா ஜெசிந்தா? ஓகேங்க சிஸ்டர், ஓகே சிஸ்டர், பரவாயில்ல. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சரண் மகேஷ் அண்ணனே கேளு. ஐ ஃபை. ம் நாத்தனாரே என்ன என்னது எனக்கு மந்திரம் போடுறீங்களா? இல்லைங்க, சாமி மந்திரம் சொல்லவான்னு கேட்டேன். பத்மா எப்படி இருக்கீங்க? பேபி எப்படி இருக்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? சொங்காரி அக்கா மந்திரம் சொல்லுங்க. சொல்லவா? ஆ என்ன மந்திரம் சொல்ல? Tamil மந்திரம் சொல்லவா? ஓம்கார பூர்வீகே தேவி வீணான புஸ்தகதாரிணி வேதமாதர் நமஸ்துபியம் அவைதவ்யம் பிரயச்சமே பதிவிரதே மகாபாகே பரதுஷ்ய பிரியவாதினி அவைதவ்யம் ச சௌபாக்கியம் தேஹித்வம் மமசூரத புத்திரான பௌத்ராம் சக சௌக்கியம் ச சௌமாங்கல்யம் சதேஹி மே.
ஹாய் வணக்கம் மேம். மந்திரம் சொல்லுங்க மேம். ஆ சொல்லிட்டேன். எஸ் சார். கட்டன்ஸ் என்ன சொன்னாங்க? ராஜேஷ் ஹா you are very அப்படியெல்லாம் இல்லை குழந்தைவேல். பத்மா மாமே யாருன்னு தெரியல, நீயும் போடு மாமே வை ஹை ஃபையே. பத்மா தெரியலையா சரண்? மறந்தாச்சா? ஓகே பேபி மூமெண்ட்ஸ் நல்லா தெரியுது. வா சூப்பர் சூப்பர். பத்மா ஸ்வீட் எங்க அக்காக்கு? I am in Shavardhini. Hi hi in in Shavardhini ஹாய்ங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா இன்ஸ்டா ஐடி ஓப்பன் பண்ணுக்கா, குரூப் ஓப்பன் பண்ணலாம். எங்கே ஓப்பன் பண்ணுறது? இருக்கிற வேலையே சரியா இருக்கு. நூறு dimple in your chin was. அப்படியெல்லாம் இல்லைங்க கெனல். நான் உங்களை ஞாபகம் வச்சுப்பேன் அக்கா. ஐநூறு சவரம் போட்ட தம்பியை நீங்கள் ம மறக்காமல் இருக்கீங்க. ஆனால் இந்த தம்பி அக்காவை மறக்கவே மாட்டேன். ஐநூறு சவரன்னு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அஞ்சு சவரன் இருந்தாலே போதும் மகேஷ். ஹாய்க்கா, உங்கள் ஸ்மைல் குட் லுக்கிங். நன்றி விஜய் பாக்ஸர். ஓ இல்லை கொண்டப்பா ஐலோ ஐலோ மோமோ ஐலோ ଖାଇବ ଅଟା ଚକଲି ଆଣିବି ବାପା ଆଇଲୁ ଆଇଲୁ ଆଡ଼ିକି ଆଇଲୁ ମୋ ଧନ ଆଇଲୁ। ଆସେ ଆସେ ହେଲେ ଆସିବୁନୁ? ଫୁର୍ତ୍ତି କରିବୁ, ଲାଳା ପିଇବୁ, କ'ଣ କରିବୁ ଯେ ବାବା? ଆଇଲୁ ମୋ ଧନ ଗୋଡ଼ ଉପରେ ଶୋଇବୁ, ମାମା ଗୋଡ଼ ଉପରେ ଆସେ। କ'ଣ ଯେ ବା କ'ଣ କହୁଛୁ? ଆଣିବି ଅଟା ଚକଲି ଆଣିବି, ଅଟା ଚକଲି ଆଣିବି ବା? ଆଇଲୁ ଆଇଲୁ ଅଟା ଚକଲି ଆଣିବି। ଆଁ ଆଉ କ'ଣ କରିବା? ମାମା ପାଖରେ ଶୋଇବ, ମାମା ଗୋଡ଼ ଉପରେ। ଆଁ ସେପଟେ ମଶା କାମୁଡ଼ୁଛୁ ଟି? ଆଡ଼ିକିଆ ଆଡ଼ିକିଆ। ହାଇକା உங்க ஸ்மைல். என்னாச்சு மகேஷ் ப்ரோவை? ப்ரோ ரூம் போட்டு பேசலாம். என்னாச்சு? நீங்கள் மகேஸ்வரன் அழகா மந்திரம் சொல்லுவாங்க, சொல்லுங்க அண்ணா. லைக்கு போட்டுட்டேன். நன்றி ஜெசிந்தா சிஸ்டர். சூப்பர் சூப்பர் நன்றி. சரண் யாருன்னே தெரியலை, ஆனாலும் ஹைஃபையா. சரண் அம்மன் மூவி மந்திரம் சொல்லுங்க. வில்லன் சொல்றது அது எனக்கு தெரியாது. கணேசன் இனிய மாலை வணக்கம். குமரேசன் யோ சரண் ரூம் போட்டா யோ உன் எண்ணம் ரொம்ப தவறு. என்ன சிஸ்டர் எல்லாமே தெரியுது. என்ன தெரியுது ராஜேஷ்? ஒன்னுப்பா பா you are very decent. நன்றிங்க குழந்தைவேல். இல்லைக்கா இப்போ நல்லா தெரியும்னு கேட்குறேன். அஞ்சு மாதத்துக்கு அப்புறமா செவன் மந்த்தில் வந்து தெரியாது, அஞ்சு மாசத்துல தான் தெரியும் பத்மா. நீங்கள் எந்த ஊர்? நான் Odisha லேருந்து அந்த லைவ் பண்ணிட்டு இருக்கேன். பாலாஜி நடராஜன். தம்பி டியூஷனுக்கு போயிட்டாங்களா? உடம்பு சுத்தமாக சரியில்லை ஜெசிந்தா. சின்னவனுக்கு நான் மெடிசன் கொடுத்துருக்கேன், படுத்துட்டு இருக்கான். கொஞ்சம் மந்திரம் போட்டிருக்காங்க மாமனார். முடியலை, படுத்துட்டு இருக்கான்.
பெரியவன் வந்து சிவபெருமான் கோயிலில் பூஜை நடக்குது. மத்தியானம் லைவ்ல காமிச்சேன் இல்லையா, ஒருத்தவங்க வந்து காசு வாங்க வீட்டு எதிரில் வந்திருந்தாங்கன்னு சொன்னேனே, அங்கே வந்து சாப்பிட கூப்பிட்டாங்கனால போயிருக்கான், வந்துருவான் இப்போ. வணக்கம் அண்ணியாரே, என்ன யுவா ஆளையே காணோம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலேஜ்லாம் போறீங்களா? வணக்கம் உமாநாத் அக்கா, ரெண்டு மினிட்ஸ் தான் ஆகும்க்கா, இன்ஸ்டா யூஸ் பண்ணுக்கா. ஐடியா இல்லை நூறு, நான் யூடியூப்லேயே ஒம்பது வருஷம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இன்ஸ்டா பக்கம் போகணுமா அப்படின்னு தோணுது. என்ன மறக்க முடி மாட்டிங்களா யுவா? அப்படியெல்லாம் இல்லை யுவா, கண்டிப்பாக எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து வந்த நண்பர்கள் எல்லாரும் எவ்வளோ நாள் கழிச்சான வந்தாலும் ஞாபகம் வச்சுருப்பேன். கண்டிப்பாக கண்டிப்பாக யுவா. நூறு போதும் ஊரே யாவரும், அது யாதும் ஊரே யாவரும் கேளீர் சரண். மாப்பிள்ளை என்ன பண்ணீங்க அண்ணி? உடம்பு சரியில்லை யுவா சின்னவனுக்கு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, படுத்துட்டு இருக்கான். அக்கா இந்த சரண் ரொம்ப மோசமா ஆயிட்டான் அக்கா, ரூம்ல கூப்பிடுறான் அக்கா, பார்த்துக்கோங்க, டென்ஷன். கமெண்ட் ஸ்பீடா ரீட். அச்சோ நிறைய கமெண்ட் வந்துருச்சா, ஒரே நிமிஷம் கூப்பிடுறான், டென்ஷன் ஆயிடுவேன். இன்று இன்று சூரியன் கிரகணம் இந்த நேரப்படி. அப்படி அப்படிங்களாங்க, இங்க எதுவும் சொல்லலைங்களே. மகேஷ் மாமே அப்படியா? பழகிக்குவோம், ஒன்றுக்குள்ள ஒன்று கண்ணுக்குள்ள மண்ணு மாமே. ஹாய் ஃப்ரம் பட்டு புட்டு அஃபிஷியல். ஹாய் பட்டு புட்டு அஃபிஷியல், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஈவினிங் டீ காஃபி எல்லாம் முடிஞ்சுதா? சரண் என்ன பண்ணுற? எங்கே பார்த்தாலும் ஒரே ரெயின்போவாக சுற்றுதுப்பா. ரெயின்போவா? நீ வேற மறுபடியும் ரெயின்போன்னு சொல்கிற. எங்கே மழை வருது இப்போல்லாம்? வெயில் காலம். Sangeetha, who are you, what is your name? என் பேர் சரண்யா சங்கீதா. நான் Odisha லேருந்து இந்த லைவ் பண்ணிகிட்ருக்கேன். நான் Tamil, என் ஹஸ்பண்ட் Odisha. கமெண்ட் ஸ்பீடாக ரீட் பண்ணுங்க அண்ணி. ஓகே ஓகே பண்ணுங்க. ஓகே ஏதோ ப என்னடா நடக்குதுங்க, நான் வந்துட்டேன்டா. ஹாய் சிவசங்கர், ஹாய். பஸ்ஸில் போயிட்டுருக்கேன் நூறு மாமே. ஹாய்க்கா. ஹாய் சைத் ஹுசைன், எப்படி இருக்கீங்க? செவன் மந்த்ஸில் தெரியாது தெரியுமா? ஆமாம், செவன் மந்த்ஸில் வந்து அதெல்லாம் உனக்கு தெரியாது தெரியாது தண்ணிக்குள்ளே வந்து அது வயிற்றுல அது தெரியாது, ஃபைவ் மந்த்ஸில் தெரியும். உங்களுக்கு Odisha பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குங்க ஆர்எஸ் மாதிரி. இல்லை சிஸ்டர், மந்திரமும் எல்லாம் தெரிஞ்ச அம்மன் மந்திரம் ஜண்டா ஜண்டாஹா அதெல்லாம் தெரியாது. நான் பரம்பூர் வந்திருக்கேன். அப்படிங்களா? ஓகேங்க. என்ன ஏதாவது வேலையா? ரிப்போர்ட்டிங் நான் என்ன சரண் மாமே மாமே என்கிறீர்கள்? நந்து மாமாவா? சங்கு இருபத்தி ஆறாவது லைக். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
சரி, என்னது மாமனார் மந்திரம் போட்டாரா? ஆமாம், நம்ம இப்படி வேப்பிலையில் போடுவோம்ல, அந்த மாதிரி இங்கே வந்து நெல் பயிர் அந்த இது இருக்கு இல்லையா செடி, அதில் வச்சு போடுவாய். ஏன் அழுகிறீர்கள் மகேஷ்? அட நம்ம தமிழ் பொண்ணு. ஆமாம் தீனா, நூறு மறந்துடுச்சு விட்டது தான் அக்கா அப்படி சொல்லுது. நீ தான் என் கூட பேசவே மாட்டேன்ற சங்கு. உன்னோட இன்ஸ்டா ஐடி சொல்லு சங்கு. அக்கா நிறைய கமெண்ட் ஹைட் ஆகுதா? ஆமாம் ஆமாம் நூறு, நான் கூட மாப்பிள்ளைய அடிச்சிட்டீங்க. இல்லை இல்லை யுவா, அவனுக்கு உடம்பு சரியில்லை. என் பேர் சரண்யா சிவசங்கர். கைகைலு ஓ பட்டை கொடுத்து டியூஷன் பட்டை கொடுத்து டியூஷன். ஹாய் ஹாய். பிறந்த ஊர் சென்னை திருவொற்றியூருங்க. ஹாய் ஹாய்ங்க.
ନେଲା।
அகா ରଖିଥାଉ ସେଇଠି। எங்கள் சின்ன மாமியார் பிரசாதம் கொண்டு வந்திருக்காங்க.
ତ ଟିକି ବୋଉ ଟିକେ ଦବ।
ହେଲା ହଁ ହଁ ସେମିତି ତାକୁ ଡାକିକିରି ଦେବି।
ଔଷଧ ଖାଇବ।
ହଁ
ଶୋଇଛି ହଁ ବାବା କେତେବେଳେ ଆଇଲେ।
ବାପା ଆଇଲେ ଏଇନେ? ହଁ ହଁ ହଁ, ମୁଁ ଥାଳି କାଲି ସକାଳେ ଦେବି।
ଥାଳିଟା ତମର, ଗିନାଟା ତମର, ଟିଫିନଟା ଖାଲି ମୋରି।
ହଁ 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 ସେଇଟା ହାଇ ହଁ ଭଲ ପାଣିଟେ, ଭଲ ପାଣି ସେଇଟା।
ଇଏ କି ପାଣି?
ଦହି ଦହି ଭୋଗ ଦିଅଙ୍କର ବୋଉ, ସେଇଟା ଦହି।
ଅଛି।
ହଁ ହଁ ଅଛି, ପିଲା ଖାଇନାହାନ୍ତି ତ, ବାହାର ପାଣି ଅଛି। ବାବା ମାଆକୁ ପାଣି ଦେଇଦେବୁ ଟିକେ ହାତକୁ।
ମୁଁ ଏଇଠି
ହଁ ஹாய் ஹாய்ங்க. எங்கள் சின்ன மாமியார் பிரசாதம் கொண்டு வந்திருக்காங்க. அம்மு ஹாய் அம்மு. மகேஷ் சங்க கிண்டல் பண்ணுறியா? சங்கரி மாமே அக்கா மாமே மாமே சொல்ல ரொம்ப கியூட். அவர் சொல்கிற ரெயின்போ வேற. Not bad word but funny word. Oh funny வேர்டா? Okay okay.
ଦେଖୁନୁ କାହିଁ ଖାଇବୁ।
இன்று சூரியன் கிரகணம். ஆ ஜாய் காய் கேலவா. நீங்கள்
ଭଲ ହେଇଥିଲା ଟିକେ ସବୁ।
சிஸ்டர் நன்றிங்க. சங்கீதா ஹாய். மாப்பிள்ளை நான் நல்லா பார்த்துக்கோங்க அண்ணி, ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி கொடுங்க. கொடுத்துட்டு தான் இருக்கேன் யுவா, அவனுக்கு உடம்பே செட் ஆகலை அடிக்கடி. அதனால தான் ஹஸ்பண்ட் சீக்கிரமாக வந்துடுவார். இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கு. தனியாக இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். வெளியெல்லாம் போகாமல் ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா போயிட்டு வாங்குறதுனால சீக்கிரமாக கடவுள் புண்ணியத்தில் கடையை முதல்ல வைக்கலாம். உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னது? ம் ஆமாம் நந்தண்ணா. தம்பிக்கு தலைவலி என்றால் ஆவி பிடிப்பீங்களா? ஆவி பிடிக்கலாம்ல, உடம்புக்கு நல்லாயிருக்கும். ஆ நைட்டுக்காக பிடிக்கிறாங்க. என் கமெண்ட் எல்லா அக்கா தெரிஞ்சாலும் ஹைடு தான் நூறு. உங்கள் பிறந்த ஊர்? நான் சென்னை திருவொற்றியூருங்க. What is your name? என் பேர் சங்கீதா. ஏ சங்கீதா, என் பேர் சரண்யா. செவன் மந்தில் நல்லா தெரியும்க்கா பேபி பெருசாகிரும். நூறு பெருசாகிறதுக்கு அது என்ன பலூனா? அப்படியெல்லாம் இல்லை. ஒம்பது ஏழு மாதத்துலலாம் அந்தளவுக்கு குழந்தையோட பாடி பார்ட்ஸ்லாம் வந்து ஃபைவ் மந்த்ஸில் தான் வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து தெரியும் குழந்தையோட பேபி பாடி பார்ட்ஸ்லாம் எப்படி வந்து க்ளீனாக தெரியுமா அதெல்லாம் வந்து. அப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டல் பண்ணுற இல்லைன்னு தான் கேட்டேங்க. ஆமாம் நந்தண்ணா. நான் அண்ணனை போய் கிண்டல் பண்ணுவேனா? சங்கு உன் இன்ஸ்டா ஐடி சொல்லுமா?
பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள் பிரதர் அண்ட் சிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ். நன்றிங்க, ரொம்ப நன்றி. Said hi Sivasankar, said hi Gautham. பண்ணுங்கோ லைக் பண்ணாதவங்க.
ମାମା। ମାମା ହେଉଛି ନୁହଁ, ମୋ ଭାଇ ହେଇକି ପୁପୁନି ଲିପଇ କେବେ ମୋ ଭାଇକି ନୁହେଁ ବଡ଼ ପରେ
ஆ ନେଲେନି? କାହା ସାଙ୍ଗେ ଯାଇଥିଲୁ?
ସେ ହେଇକି ସେ ନେଲେନି ନୁହଁ, କାଳିଆ ଭାଇ ଆଉ ରାଜା ଭାଇ ଟେକି ନେଲେ।
ଗାଡ଼ିରେ ଯାଇଥିଲୁ?
ଚାଲି ଚାଲି।
ଚାଲି ଚାଲି ଯାଇଥିଲୁ?
ସେମାନେ ପୁରା ଗାଡ଼ିରେ ଗଲେ, ସତୀ ସତୀ ଆଇଲେ।
ହଁ ହଉ। குரன் சரண் ஒரு உண்மையை சொல்லட்டா? உங்கள் ஊர் மக்கள் எப்படி? நல்லா பேசுவாங்கங்க, நல்லா பேசுவாங்க. கோபால் மாமே அக்கா அஸ்ஸாம் தான். சொல்லு நந்தண்ணா. எனக்கு எந்த ஐடி தெரியாதண்ணா, லைவ் வருவேன் பார்த்தா தான் தெரியும்.
ମାମା। ମାମା, ତାବିଜ ଖୋଲିଲେ ତା ଦେହରେ କଣ ମିଳିଲା?
ଚକୋଲେଟ୍ ଗୋଟେ ଆଉ ଗୋଟେ ବିଜିଲି ଗୋଟେ।
ତାପରେ ବିଜୁଳି ମୋର ପାଠ ପଢିବା ଜିନିଷ ଗୋଟେ ବାହାରିଲା।
ହଉ ଯେ ପାଠ ପଢ଼ିବୁ, ଯା ଟ୍ୟୁସନ୍ ପାଠ ପଢ଼ିବୁ।
ଶୁଣୁ ଶୁଣୁ।
ଟ୍ୟୁସନ୍ ପାଠ କରୁନୁ।
କରିମି ଯେ କଣ କଣ ହେଲା କାଲି ଗୋଟେ ଚକୋଲେଟ ଗୋଟେ ରବର।
பிரவீன் ஃபேக் ஐடியில் உள்ள தான் இருக்கான். அப்படியா? எப்படி ஐடி எந்த அண்ணா? அவங்களுக்கு Tamil தெரியுமா மேம்? அவங்களுக்கு தெரியாது, மாமியாருக்கு தெரியாதுங்க. சங்கு இந்த அண்ணன்கிட்டயே போய் சொல்கிறல்ல, பார்த்துக்கிறேன். பிரவீன் எந்த ஐடி அண்ணா? ஹாய் கௌரி, ஹாய் கௌதம். சொந்த ஊர் சென்னை திருவொற்றியூருங்க.
ମାମା ମାମା, ମୁଁ ଯାଇକି ପାଠ ପଢି ସାରିଲା ପରେ ତାପରେ ବନ୍ଦ କରିବୁ।
Odisha பாஷை லாங்குவேஜ் ம் பொய் சொல்லலை. பிரவீன் மாமே பாத்தியா, நீ சீப்பு வச்சு போட்ட பிளானை எங்கள் நந்து சாரு சீப்பாக கண்டுபிடிச்சிட்டாரு. எங்கே இருக்காங்க? எங்கே இருக்காங்க? அந்த கிருஷ்ணா ஐடி பிரவீன் இல்லை. அப்படியா? எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் ஒரு நாள் சரியாகும். கண்டிப்பாக கண்டிப்பாக யுவா. ஹாய் கனிமொழி. வெளிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறார் எங்கள் அக்கா. மாம்ஸ் வேற. கண்டிப்பாக மகேஷ். அடியே இதுக்கு மேலே முடியல, எதுவுமே கஷ்டமாக இருக்குது. எல்லாம் பசங்க காலையில் ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட எல்லாம் வெயிட் பண்ண, யார் கூப்பிடு, இவங்க கூப்பிடு, அவங்க கூப்பிடு, கஷ்டமாக இருக்குது மகேஷ். அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் அது ஒரு பக்கம் மனசு கஷ்டம். அன்னைக்கு கேளுங்க, நான் போய் சொல்லலை. ஆமாம் ஆமாம், சங்கரி இன்ஸ்டாவில் இல்லை மகேஷ். ஹாய் ஹாய் தம் ஆ சின் சங்கீதாவா? சங்கீதா அவங்க பேர் படிக்க மாற்றி சொல்லிட்டேன். சென்னை பொண்ணு தான் சூர்யா லூஸு. அந்த கிருஷ்ணா இல்லை, இன்னொரு கிருஷ்ணா ஃபஸ்ட்டே கமெண்ட் போட்டு போயிட்டான். ஹாய் சி சங்கரி மகேஷ் நன்றி. உங்கள் சிரிப்பு நன்றி கனிமொழி. பேசி பேசி பேரை மறந்துட்டீங்களே. ஆமாம் ராஜேஷ், நான் சும்மா சொன்னேன் சங்கு விடு. லைவ்ல நைன்ட்டி மெம்பர்ஸ் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓ அப்படியா நந்தண்ணா. பிரவீன் கிருஷ்ணா மாமே தைரியம் இருந்தால் மாம்ச கலட்டு.
மாஸ்க்கு கலட்டுமா? ஓகே அக்கா, நான் போயிட்டு வரேன் அக்கோ, பாய். நாளை நைட்டு பார்க்கலாம்க்கா. ஓகே மகேஷ், பாய்.
ମାମା
உங்கள் மகனுக்கு Tamil தெரியும்? பா பாபு பால் பூ பாலாஜி தெரியும்.
ମାମା
பிரவீனை மிஸ் பண்ணுறேன் பாருங்க.
ମାମା, ଯୋଉ ଯୋଉ ଚପଲରେ ଅଠା ମାରିଛି, ଯୋଉଠି ଅଠା ମାରିଛି ସେଇଠି ଖାଲି ଛିଣ୍ଡି ଯାଉଛି।
ஹாய் அழகு அழகு மாமே, எனக்கு ஹைஃபை. ஏன் மகேஸ்வரன்னா போகிறீங்க? உங்கள் கிச்சன் பெருசாக்கா? இல்லை இல்லை, கிச்சன் சின்னது தான் விஷால். நான் கொஞ்சம் ரெடி பண்ணணும், இன்னும் ஃபினிஷிங் பண்ணல. வீடு கட்டி வீடு முடிச்சிட்டோம். கிச்சனும் சாமி ரூமை மட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கிச்சன் வந்து கொஞ்சம் ஸ்லாப்லாம் ரெடி பண்ணோம். ஒரு சின்னதாக தான் இருக்குது, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஹாய் நூர். ஈவினிங் சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி, கல்லில் ஆட்டின பருப்பு வடை அண்டு கடலை பருப்பு சட்னி, தண்ணி கலக்காத பால் டீ. அடி போலி மால். யார் யுவா? யார் யுவா? புதுசாக வராங்க நூறு. அவங்களும் காலேஜ் தான் படிச்சுட்ருக்காங்க. வேலை இருக்குது சங்கு, வா நம்ம வெளியே போயிட்டு வரலாம். என்ன ஞாபகம் இருக்கா நூறு? சரண், யுவா யாரு? அக்கா, உங்கள் கிச்சன் பெரியதா சின்னதா? அதான் சொன்னேங்க, கிச்சன் வந்து இன்னும் ரெடி பண்ணலை அப்படின்னு சொல்லி. Tamil கற்றுக் கொடுங்கள் உங்கள் மகனுக்கு. Tamil நல்லாவே தெரியுங்க பாலாஜி. சாரி தெரியலை யாருன்னு. சும்மா சொல்லாத நந்து ப்ரோ. அக்கா ஹாய் ஹாய் தர்ஷினி. அழகு பாய் அக்கா பாய் சங்கு பாய் எல்லாருக்கும் பாய் எக்கோ பாய் பாய். தெரியலை என் சரண் Odisha, இப்போ Odisha வில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன். ஹாய். நீங்கள் ஓல்டாக இருக்குது சூர்யா, அதனால தான். பிரவீன் தெரியுமாமா நூறு மாமே மாமையகளே சரண் மாமே இறங்க போகிற பார்க்கலாம் காய்ஸ், லவ் you all. அதுக்குள்ளே வந்துட்டியா சரண் இன்னைக்கு? இன்னைக்கு என்ன சீக்கிரம்? பிரவீன் தெரியும், அவன் என் friend. But you looks like Rajasthani. இல்லை சூர்யா, நான் Tamil தான். என் ஹஸ்பண்ட் Odisha. இப்போ Odisha வில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன்.
ମାମା ମାମା, ଖୋଲିକି ଦେ।
ஹிந்தி நாடகத்தில் வர ஹீரோ. ஆச்சோ, ஏன் யுவா நீங்கள் வேறு பேசுகிறீங்க?